ஒரு மனிதன் இறந்து போனா 18 நாள் தீட்டுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மனிதனும் தனித்தனியே தான் பிறக்கிறான்.
ம்.
ஒவ்வொரு மனிதனுக்கு தனித்தனியே தான் நடக்குது.
ஆ.
அது என்ன செய்யணும்னா, கடல்ங்கிறது வந்து உலகத்துல மிகப்பெரிய விஷயம்.
ம்.
அந்த கடல்ல parigarangal செஞ்சா மட்டும்தான் அது நிவர்த்தனை ஆகும்.
ம். ம்.
அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வேலை வருமா வேலை வருமா வேலை வருமானா தாய் தந்தைக்கு சோறு போட முடியாது, குடும்பத்துல பிரச்சனை வரும், பல சிக்கல் வரும். இதெல்லாம் நீங்கன்னு சொன்னா கிடைச்ச வேலையை 1000 ரூபாய் சம்பாதிக்கணும் நீங்க மனசுல நினைக்கிறீங்களா? அட்லீஸ்ட் ஒரு 500 ரூபாய் கிடைச்சா போதும். இந்த 500 ரூபாய் சம்பளத்தை போய் நீங்க வேலை செஞ்சுட்டு இருங்க, அது 1000 ரூபாய் மாதிரி 2000 உங்களுக்கு கிடைக்கும். அதனால வேலை தேடி நாம போறதோட கிடைச்ச வேலையை கேட்டு குழந்தைங்களை திட்டாம, குழந்தைங்களை வந்து தவறா பேசாம அந்த நல்ல வழியில கொண்டுட்டு வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா அது எங்க போய் சேரணுமோ அந்த இடத்துல சேர்ந்து அந்த குழந்தை வாழ்க்கை சிறப்பா இருக்குமா. தவறா நினைக்க வேணாம் அந்த பதிவு போடுறேன்னு சொல்லிட்டு நானும் கடந்து வந்தவன் தான். ரெண்டு விஷயம் மட்டும்தான் இந்த உலகத்துல இயங்குது. ஒண்ணு பணம். என்ன நினைப்பான்னு கேட்டீங்கன்னா, இவன் என்ன நம்மள சந்தேகப்பட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் போக கூடாது வரக்கூடாதுன்னு சொன்னாலும் குடும்பத்துல பிரச்சனைகள் வருது. வாழ்க்கை ஈகோ தான் ஒரு மனிதனை அழிக்கிறது. தயவுசெய்து சொல்றேன், ஈகோ ஈகோ யாரும் படாதீங்க. ஈகோவுல படிச்ச பட்டதாரி பிள்ளைங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளைங்க வந்து பல கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு திருமணத்தை செய்யணும், புள்ள நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனா ஒரு சாதாரணமா ஒருத்தர் வந்து ஒரு சாதாரண ஒரு கவரிங் மோதிரத்தை ஒரு 5 ரூபா மோதிரம் அங்க பெருசா போயிடும். ஏன்னா அவன் காட்டுற அன்பு இது வந்து.
ஐயா சிவாய நம ஐயா.
நம்ம சிவாய நம்ம.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கிறோம் சாமி.
ஐயா இன்னைக்கு என்ன கேள்வின்னா, இந்த பரிகாரம் பரிகாரம் சொல்றாங்க இல்லைங்களா?
ஆ. ஆ.
அதுக்கு அந்த பரிகாரத்துக்கான இந்த வீடியோ ஃபுல்லும் உங்களை கேட்க போறது என்னன்னா, பரிகாரத்துக்கான பலன் தான்.
ஆ. ஆ.
இப்ப வந்து கிரிவலமே நிறைய பேர் சுத்துவாங்க.
ஆ.
கேட்டா நான் இந்த வருஷம் கிரிவலம் சுத்துறேன், எனக்கு ஒரு குழந்தை பிறந்துட்டா அடுத்த வருஷம் சந்தோஷப்படுவேன், என் பொண்ணு தேடிக்கினே இருக்கிறேன் கிடைக்கல, பார்த்து பொண்ணு முடிஞ்சு போச்சுன்னா நான் அந்த அண்ணாமலையார் நினைச்சுக்கின்னு அடுத்த வருஷம் சுத்துவேன் அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா?
ஆ. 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 ம். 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 ம்.
சொல்லுங்க ஐயாப்பா, கல்யாணம் பண்ணணும்னா என்ன பரிகாரம், குழந்தை பிறக்கலன்னா என்ன பரிகாரம், அந்த மாதிரி ஒரு 4-5 பரிகாரம் சொன்னா மக்களுக்கு உபயோகமா இருக்கும்.
ஆ. ம். ஆ. ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் சொல்றோமா, குழந்தை ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னால் பரிகாரம் எல்லாத்துக்கும் இருக்கு. ஒரு கர்ப்பிணி பெண்ணு எதுக்கு வர்றப்போ எப்படியா இருந்தாலும் வருவாங்க இல்ல, எல்லா ஊர்லயும் ஒரு கர்ப்பிணி பெண்ணு இருப்பாங்க. அதுதான் கருவறை. அந்த கர்ப்பிணி பெண்ணை கூப்பிட்டு சொந்தமோ பந்தமோ பிரத்தியாரெல்லாம் பார்க்காம அந்த குழந்தைய கூப்பிட்டு அந்த குழந்தைக்கு நம்ம நல்லா உணவு கொடுத்து அவங்கள நம்மள நல்லா ஆனந்தப்படுத்தி அவங்களுடைய ஆசீர்வாதத்தை ஃபர்ஸ்ட் பெறணும். ஏன்னா அது ஒரு வயிற்றுக்குள்ள ஒரு கருவை சுமந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு தாய். அந்த தாயும் அந்த குழந்தையும் சேர்ந்து அந்த ஆசீர்வாதம் நமக்கு கொடுக்குறப்ப நாம ஏதாவது செஞ்ச முன்ஜென்ம கர்மம்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் இறந்து போனான்னா 18 நாள் தீட்டுன்னு சொல்லுவாங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குடும்பத்துல ஒருத்தன் ஒரு தப்பு பண்ணியிருந்தானா, ஒரு சர்பத்தை அடிச்சிருந்தானா, கண்டிப்பா சொல்றேன், அதுக்கு பல தலைமுறை வந்து அதுக்கு நிவர்த்தனை பண்றதுக்கு நிறைய parigarangal இருக்கு. அதனால இந்த கர்ப்பிணி பெண்கள் வர்றப்போ நீங்க என்ன செய்யணும், உணவு கொடுக்கணும், அவங்களுக்கு வளையல் கொடுக்கலாம். ஒரு நம்ம சொந்த பொண்ணு மாதிரி நினைச்சு நீங்க அந்த ஒரு இது பண்ணணும். ரெண்டாவது மஞ்சள் குங்குமம். எங்க புத்து, புத்துன்னா அம்மா சர்பத்தினுடைய புத்து, அந்த புத்து இடத்துல போயிட்டு நீங்க சுத்தீரு என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, அரிசி மாவு, வெல்லம், இதை எல்லாத்தையும் ஒன்னா கலக்கி இந்த முனையில இருந்து அப்படியே ரவுண்டா ஓம்ங்கிற மந்திரத்தை போல நீங்க அந்த புத்தை சுத்தி வந்து போட்டுட்டு 3 இடத்துல நடு சென்டர்ல, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நடு சென்டர்ல திருநீர் இருக்கணும், வலது சைடுல வந்து குங்குமம் இருக்கணும், இடது சைடுல வந்து மஞ்சள் இருக்கணும். 3த்துக்கு 3 கற்பூரத்தை வச்சு நீங்க அதை நல்லா தீவர்த்தனை காட்டி 3 செவ்வாய்க்கிழமை நீங்க இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நிச்சயமா உங்களுக்கு நடக்கும். அதுல வசதி வாய்ப்பு உள்ள நீங்க பால் அபிஷேகம், பால் புத்துல பால் ஊத்தலாம். உங்களால முடிஞ்சது நீங்க தான தர்மம் செய்யலாம். கண்டிப்பா இது வந்து குழந்தை பாக்கியத்துக்கான உண்டான parigarangal நிச்சயமா நடக்கும். குழந்தை சக்தியை கொடுக்கறது தாய் தான். அதனால தாய்கிட்ட நீங்க முதல்ல முறையிடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்புறம் திருமண தோஷம்னு சொன்னீங்க. திருமண தோஷம்னு சொன்னோன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பெரியவரால் நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேரு தாத்தா காலத்துல பாட்டி காலத்துல அடிச்சு கொண்டிருப்பாங்க. மிகப்பெரிய பாவம். அதுக்கு நிவர்த்தனை ஆகாம தான் சில பேர் கல்யாண தடைகள் நீங்கும், கல்யாணமே நடக்காம இருக்கும். சில பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா மிருகத்தனமா வந்து அந்த காலத்துல பண்ணிருப்பாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அதுக்கு பரிகாரம் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, இந்த குளம், நீரு, நெருப்பு, இந்த ஆகாயம்னு சொல்லுவாங்க. இந்த ஆத்துல எல்லாம் போய் எல்லாம் பண்ண முடியாது. கடற்கரையில போய் நம்மள மாதிரி சித்தர்கள், சாதுக்கள், இந்த சன்னியாசிகள் முறைப்படி செய்வாங்க. அவங்களுக்கு அந்த சூட்சமா தெரியும். அந்த கல்யாண பாக்கியம் பண்ண நாகதோஷம்னு சொல்லி இருந்தால் அந்த நாகதோஷத்துல வந்து பாத்தீங்கன்னா குடுமியில, தேங்காய் குடுமியில நாகம் மாதிரி வைக்கணும். சாமி வந்து பாத்தீங்கன்னா இந்த நாகதோஷம் சொல்லி பாத்தீங்கன்னா, நான் வந்து திருப்பாமரம் போனேன், கும்பகோணத்துக்கு பக்கத்துல, இது காளஹஸ்தி போனேன், ஆந்திராவுக்கு பக்கத்துலம்பாங்க. எல்லாரும் ஒரே இடத்துல உட்காந்து அந்த parigarangal செய்வாங்க. எத்தனை பேர் போயிட்டு வந்து 5 வருஷம் ஆயிடுச்சு ஐயா, நான் போயிட்டு வந்திருக்கிறேன், இன்னும் ஒண்ணுமே நடக்கல ஐயா அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
அதெல்லாம் நிவர்த்தனை ஆகாது.
ம்.
உன்னுடைய ஒவ்வொரு மனிதனும் தனித்தனியே தான் பிறக்கிறான்.
ம்.
ஒவ்வொரு மனிதனுக்கு தனித்தனியே தான் நடக்குது.
ம்.
அது என்ன செய்யணும்னா, கடல்ங்கிறது வந்து உலகத்துல மிகப்பெரிய விஷயம்.
ம்.
அந்த கடல்ல parigarangal செஞ்சா மட்டும்தான் அது நிவர்த்தனை ஆகும்.
ம். ம்.
அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, தேங்காவுல வந்து நாகம், இதே நாகத்தை வச்சு இது பண்ணி சில ஸ்லோக மந்திரங்கள்லாம் சொல்லணும்.
ம். தேங்காவுலையா?
ஆமா, தேங்காய் ஒரு குடுமி, அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலசம் மாதிரி வைக்கணும்.
ம். ம்.
அந்த கலசத்து மேல நாகத்தை வச்சு அதுல வந்து parigarangal செய்யணும்.
ம்.
அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா பரிகாரமும் வீடியோல சொல்ல முடியாது. சூட்சமம்னு ஒண்ணு இருக்கும், சித்தர்கள் சூட்சமம்னு இருக்கும்.
ம்.
இதுக்கு வந்து கட்டணமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க கேட்கலாம், சாமி இவ்வளவு பரிகாரம் சொல்றீங்க, இதெல்லாம் செய்யறேன்னு சொல்றீங்களா, காசு பணம் ஏதாவது கேட்பீங்களா அப்படின்னு கேட்டா, குரு தட்சணன்னு ஒண்ணு, அது மட்டும் வச்சா போதும்.
ம்.
எல்லா பொருளும் நீங்களே வாங்கிட்டு வந்து செய்யலாம், சொல்ல சொல்ல செய்யலாம்.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குருதட்சணை மட்டும்தான் இறைவன் வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு ஒரு இது கொடுக்குறான். அதுக்காக சாமி பணம் இவ்வளவு வேணும் அவ்வளவு வேணுங்கெல்லாம் கட்டலாம் கிடையாது, கட்டாயம் கிடையாது. அதனால நீங்க கடல்ல போய் அந்த நாகத்துக்கு உண்டான அனைத்து விஷயமான பொருட்களை வச்சு அந்த சூட்சம மந்திரத்தை சொல்லி நாகதேவதையுடைய மந்திரத்தை சொல்லி அந்த parigarangal செஞ்சா கண்டிப்பா திருமண தடை நீங்கும்.
இப்ப வேலை கிடைக்கணும்னு நிறைய பேர் சுத்தி வராங்க இல்லையா, அதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம்?
ஒரு விஷயமா வேலை வந்து இந்த உலகத்துல கிடைக்காதெல்லாம் கிடையாது, ஏகப்பட்ட வேலை இருக்கு. எடுத்து நிறைய பட்டதாரிகள் நிறைய படிச்சுட்டு கஷ்டப்படுறாங்க. அவங்க என்ன அதை பண்ணாங்க நினைக்கிறீங்கன்னா, நாம படிச்ச படிப்புக்கு வேலை வேணும்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து அப்படியே இருந்து காலங்கள் போயிடுது. அப்ப வந்து வயசானதுக்கு அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணி ஆகா இவ்வளவு காலங்கள் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. தயவு செய்து படிச்ச பட்டதாரிகளும் கொஞ்சம் 10th வரையிலும் படிச்சிருந்தாலும் சரி, இல்ல படிக்காம இருந்தாலும் சரி, அவங்கவுங்களுக்கு இந்த உலகத்துல இறைவன் எல்லாருக்கும் ஒரு ஒரு வேலை வச்சிருக்கிறான். வேலை என்பது வந்து தினமும் செய்யலாம். அந்த வேலை கிடைக்கிற வரலையும் ஒரு வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த வேலை செஞ்சாதான் அந்த வேலைக்கு வர செஞ்சுட்டு இருக்கப்ப யாராவது வருவாங்க. வர்ற நேரத்துல என்ன செய்வாங்க, சுவாமி நீங்க என்ன பண்றீங்க, படிச்சிருக்கிறேன் அப்படி. ஓ என்ன படிச்சிருக்கியா, அப்படியாப்பா வாப்பா நான் ஒரு கம்பெனில ஒன்னு ஜாயின் பண்ணி விடுறேன் அப்படின்னு உங்க நிலை மாறும். நீங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டு பகல் கண்ணு கண்டுக்கிட்டு நமக்கு வேலை வருமா வேலை வருமா வேலை வருமானா தாய் தந்தைக்கு சோறு போட முடியாது. குடும்பத்துல பிரச்சனை வரும், பல சிக்கல் வரும். இதெல்லாம் நீங்கன்னு சொன்னா கிடைச்ச வேலையை 1000 ரூபாய் சம்பாதிக்கணும் நீங்க மனசுல நினைக்கிறீங்களா? அட்லீஸ்ட் ஒரு 500 ரூபாய் கிடைச்சா போதும். இந்த 500 ரூபாய் சம்பளத்துல போய் நீங்க வேலை செஞ்சுட்டு இருங்க, அது 1000 ரூபாய் மாதிரி 2000 உங்களுக்கு கிடைக்கும். அதனால வேலை தேடி நாம போறதோட கிடைச்ச வேலையை கேட்டு நீங்க செஞ்சுக்கிட்டு இருங்க.
இப்போ குழந்தைங்க எல்லாம் படிக்கணும்னா சில குழந்தைங்க நினைப்பாங்கல்ல, நாம நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு என்ன செய்யணும்?
இந்த உலகத்துல ஏழை பிள்ளைங்க தான் வந்து பாத்தீங்கன்னா, ஏழை குழந்தைங்க தான் வந்து மெரிட்ல வருது. ஏழை குழந்தைகள் மெரிட்ல வருது.
ஆமா.
காரணம் என்ன தெரியுங்களா? இறைவனுக்கு தெரியும். நல்ல அறிவு சிந்தனை ஞானத்தை கொடுக்குறாரு குழந்தைங்களுக்கு. தயவு செய்து ஏழை குழந்தைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீடமா விட்டுறணும். சில குழந்தைகளை வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து அவன் படிப்புல மட்டும்தான் கவனம் செலுத்துவான், ஆனா வீட்டுல வேலை எதுவும் செய்ய மாட்டான். அந்த மாதிரி குழந்தைங்க இருக்கு. சில பிள்ளைங்க வேலை தான் செய்யும், ஆனா படிப்புல கவனம் வராது. ஆனா எல்லா குழந்தைங்களுக்கும் இறைவன் ஒரு ஒரு திறமைகளை கொடுத்து வச்சிருப்பான். அதனால இந்த புள்ள படிக்கலன்னு சொல்ல நினைக்க வேண்டாம். ஏழை பிள்ளையா இருந்தாலும் பணக்கார பிள்ளையா இருந்தாலும் எல்லாருக்கும் இறைவன் நீதியை ஒன்னாதான் கொடுக்குறான். அதனால கண்டிப்பா எல்லா பிள்ளையும் நல்லா படிக்கும். அந்த அறிவுக்கு தகுந்த பணம் காசு வந்து முக்கியமே கிடையாது. இன்னைக்கு உதவி செய்ய தனவந்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க, கல்விக்கு உதவி செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அந்த பிள்ளையை தேர்ந்தெடுத்து அந்த பிள்ளைக்கு வாழ்வாதாரத்துக்கு வழி காட்டிருக்காங்க. நல்ல கல்வியும் நல்ல அறிவு ஞானத்தையும் குழந்தைங்களை திட்டாம, குழந்தைங்களை வந்து தவறா பேசாம அந்த நல்ல வழியில கொண்டுட்டு வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா அது எங்க போய் சேரணுமோ அந்த இடத்துல சேர்ந்து அந்த குழந்தை வாழ்க்கை சிறப்பா இருக்குமா.
இப்ப கல்யாணம் பண்ணிக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, பாதிக்கு பாதி பேரு வருஷ திரும்புறதுக்குள்ள டைவர்ஸ்னு போயிடுறாங்கல்ல, அதெல்லாம் ஏன் நடக்குது இந்த மாதிரி?
ஓ நமச்சிவாயம். பாதிக்கப்பட்ட அத்தனை பேருக்கும் சொல்றேன்,
ம்.
கண்டிப்பா தன்னுடைய குழந்தையா இருக்கட்டும், அடுத்த ஜெனரேஷனுக்கு சொல்லக்கூடிய இந்த பதிவு, தயவு செய்து நீங்க பொண்ணு மாப்பிள்ளைய பாக்குறப்ப மாப்பிள்ளை பொண்ணை பாக்குறப்பையும் எனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி நீங்க தாய் தந்தைக்கு சொல்லுங்க. தயவு செய்து சொல்லுங்க. ஒருத்தர் பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயத்துக்காக அந்த குடும்பமே மன உடைச்சல் ஆளாயிடுது. இன்னைக்கு தவறா நினைக்க வேணாம் அந்த பதிவு போடுறேன்னு சொல்லிட்டு நானும் கடந்து வந்தவன் தான். ரெண்டு விஷயம் மட்டும்தான் இந்த உலகத்துல இயங்குது. ஒண்ணு பணம், ஒண்ணு உடல் ரீதியா. இந்த ரெண்டுமே தான் இந்த உலகத்துல இயங்குது. உண்மையான அன்புன்னு சொல்றது எல்லாமே வந்து பொய் பொய். ஒண்ணு உடல் ரீதியா இல்லைன்னா விட்டு விலகிடுவாங்க, ஒண்ணு பணம் கொடுக்கணும்னா விட்டு விலகிடுவாங்க. இது ரெண்டு தான் நடந்துட்டு இருக்கு. அதனால தயவு செய்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, பிடிக்கலன்னா பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்லுங்க. இந்த உலகத்தை நம்ம என்ன கொண்டு போறோம்? எல்லா ஆணுகிட்ட இருக்கிற ஒரே செயல்பாடு தான், எல்லா பெண்கள்கிட்ட இருக்கிற ஒரே செயல்பாடு தான். இதுல இன்னொருத்தவங்கள்ட்ட இன்னொருத்தவங்க போறாங்க, அது என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னோட கணவன் வந்து கண்டிஷன் போடுவான், அங்க போக கூடாது இங்க போக கூடாது இப்படி இருக்குன்னு தன்னுடைய மனைவியை பாதுகாக்கணும்னு நினைப்பான். ஆனா தன்னோட மனைவி என்ன நினைப்பான்னு கேட்டீங்கன்னா, இவன் என்ன நம்மள சந்தேகப்பட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் போகக்கூடாது வரக்கூடாதுன்னு சொன்னாலும் குடும்பத்துல பிரச்சனைகள் வருது. சிலர் பாத்தீங்கன்னா உடம்பு ரீதியில அவங்கள தொந்தரவு பண்றதுனால அதை நினைக்க கூடாது. நம்ம மனைவி தானே, அவ உடம்பு சரியில்லையே, அவளை நல்லா நம்ம பாத்துக்கணும், அந்த உயிரின இது உயிரை நினைக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் வரணும். ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா ஒத்து போச்சுன்னா யாரும் பிரிய மாட்டாங்க. ஒரு ஈகோங்கிறத முதல் வாழ்க்கை. ஈகோ தான் ஒரு மனிதனை அழிக்கிறது. தயவுசெய்து சொல்றேன், ஈகோ ஈகோ யாரும் படாதீங்க. ஈகோவுல படிச்ச பட்டதாரி பிள்ளைங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளைங்க, நிறைய பேரு ஏழை பிள்ளைங்க, இதுங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நொந்து நூலா இருக்கு. உலகத்திலே தன்னைத்தானே அழிக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி ஈகோ. தயவுசெய்து ஈகோ எல்லாம் தூக்கி போடுங்க. அதான் எல்லாம் சொல்லுவாங்க, தாய் தந்தை வந்து பல கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு திருமணத்தை செய்யணும், புள்ள நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனா ஒரு சாதாரணமா ஒருத்தர் வந்து ஒரு சாதாரண ஒரு கவரிங் மோதிரத்தை ஒரு 5 ரூபா மோதிரம் அங்க பெருசா போயிடும். ஏன்னா அவன் காட்டுற அன்பு இது வந்து பெருசாயிதான் உங்க வாழ்க்கை சீர்கெட்டு போகுது. தயவு செய்து இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்க யாரும் செய்யாதீங்க. மனசை ஒருநிலைப்படுத்துங்க. உங்களுக்கு யாராவது வந்து எல்லாரும் இந்த வயசுல வர்றதுதான், வர்றப்ப உட்காந்து ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. இந்த உலகத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பா கிடைக்கும். நீங்களும் மன நிம்மதியோட வாழ்ந்துட்டு இறைவனடியில போய் சேரலாம். ஓ நம சிவாய.
Maignana Siddhar Kudil YouTube channel அன்பர்களே, நீங்க பார்த்த இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.